இந்தியாவில இருந்து வெளிநாட்டுல போய் படிக்கணும், அங்கேயே settle ஆகணும் அப்படின்னு விரும்புறவங்க எண்ணிக்கை நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில சமீபத்துல reddit வலைத்தளத்துல ஒரு போஸ்ட் ரொம்ப அதிகமா எல்லாராலையும் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. அந்த போஸ்ட் ஒரு பெரிய டிஸ்கஷனையும் ஏற்படுத்தியிருக்கு. அது இந்தியால இருந்து வெளிநாட்டுல போய் நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளோட எண்ணம் எந்த அளவுக்கு சாத்தியப்படும், வரும் காலங்கள்ல அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தின ஒரு போஸ்ட் தான். அந்த போஸ்ட்ல அப்படி என்னெல்லாம் பேசியிருந்தாங்க, அது சம்பந்தமா கமெண்ட்ஸ்ல என்ன மாதிரியான டிஸ்கஷன் கிரியேட் ஆச்சு, இந்தியர்கள் இதுல இருந்து என்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல reddit வலைத்தளத்துல குறிப்பிட்டிருந்த அந்த போஸ்ட்ல என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவில இருந்து வேலைக்காகவோ இல்ல படிப்புக்காகவோ வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் உங்களோட டிகிரியை பத்தி மட்டுமே யோசிக்காதீங்க. அங்கேயே settle ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட காலேஜையோ இல்ல யூனிவர்சிட்டியோ நீங்க தேர்ந்தெடுங்க. அப்படி இல்லைன்னா பிற்காலத்துல நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இதை சொல்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா நாளுக்கு நாள் அன்இன்ஹாபிட்டபிள் ஆகுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்தியால மக்கள் வாழ்றதுக்கான தகுதி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணங்களா இங்க ஏர் பொல்யூஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறதையும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இங்க சரியான அளவுல கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதையும், அதே மாதிரி கரப்ஷனும் இந்தியால ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு, கிளைமேட் சேஞ்சும் எல்லாரும் கவனிக்க வேண்டிய பிரச்சனையா இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் பெரிய தீர்வு காண்ற அளவுக்கு எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கப்படல. ஸோ வரும் காலத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியால மக்கள் வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிரமமா இருக்கும். அதனால நீங்க கண்டிப்பா இந்தியால இருந்து வெளிநாட்டுக்கு படிக்க போறீங்க அப்படின்னா அங்கேயே நீங்க ஸ்டே பண்றதுக்கு, அங்கேயே அவங்களோட குடியுரிமையை வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி உங்களோட யூனிவர்சிட்டியை நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியால இருக்கிறதா சொல்லப்படுற இந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சாதாரண பிரச்சனையா தெரியலாம். என்ன நமக்கு கிளைமேட் சேஞ்சஸ் அப்படிங்கிறது உலகம் முழுக்க எல்லா இடத்துலயும் நடக்குது, இந்தியா மட்டும் ஏன் அதை சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இல்ல ஒரு வெள்ளம் வரதோ மற்ற விஷயங்களோ எல்லா இடத்துலயும் தானே நடக்கு, இந்தியாவை ஏன் அன்இன்ஹாபிட்டபிள் அப்படின்னு நம்ம குறிப்பிடணும் அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா இந்த போஸ்டை எழுதியிருக்கவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு இது சாதாரண பிரச்சனையா தெரியலாம், இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல இந்த பிரச்சனை ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். குறிப்பா நீங்க உங்களோட குழந்தைய வளர்க்கும் போதோ இல்ல இந்தியால ஒரு வீடு வாங்கலாம், ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணும் போதோ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு ஹெல்த் கேர் தேவைப்படும் போதோ நீங்க ரெக்ரெட் பண்ணுவீங்க. ஸோ இப்பல இருந்தே நீங்க அப்ராட்ல போய் settle ஆகிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பாருங்க அப்படின்னு அந்த போஸ்ட்ல குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்கு நிறைய பேர் டிஸ்கஷன்ல இவரோட போஸ்டுக்கு ஆதரவா பதிவிட்டிருந்தாங்க. ஒரு சிலர் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஆதரவா என்னெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போஸ்ட்ல குறிப்பிட்டிருக்க விஷயங்கள்லாம் உண்மையானதுதான். நமக்கு ஈஸியா ஒரு டிகிரி வெளிநாட்டுல கிடைச்சிரும், ஆனா அங்க போய் நம்ம லாங் டேர்மா சர்வை பண்றதுக்கோ இல்ல அந்த நாட்டினுடைய குடியுரிமை வாங்குறதோ ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியான விஷயங்களை ஆரம்பத்திலேயே நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா ஈஸியா வெளிநாட்டுல செட்டில் ஆயிடலாம். இந்தியாலேயே நம்ம செட்டில் ஆறது அப்படிங்கிறது ஒரு ரிஸ்கான விஷயம் தான் அப்படின்னு நிறைய பேர் குறிப்பிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் நீங்க சொல்ற அளவுக்கு இந்தியா மோசமான நிலைமையில இல்ல, ரொம்ப கன்வீனியன்டான நிலைமையில தான் இருக்காங்க. அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள்லாம் எடுத்து இந்த சிக்கல்கள் எல்லாமே சரி செய்வாங்க. அதுக்காக ஒருத்தங்க இந்தியாவை விட்டே வெளியில போகணும்னு நீங்க பேசுற அளவுக்கு இங்க நிலைமை மோசமானதா இல்ல அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சரி, இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது வெளிநாட்டுல போய் நீங்க settle ஆகணும் அப்படின்னா இப்பல இருந்தே அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு ஏன் அந்த போஸ்டை போட்டவர் குறிப்பிட்டார் அப்படின்னு பார்க்கும்போது பல நாடுகளும் அவங்களோட இமிகிரேஷன் ரூல்ஸை ரொம்பவே டைட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா யூஎஸ், இந்தியால இருந்து நிறைய பேர் யூஎஸ்ல போய் settle ஆகணும் அப்படின்னு விரும்புவாங்க. யூஎஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களோட இமிகிரேஷன் பாலிசியில பயங்கரமான கெடுபிடிகள் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. அவ்வளவு சீக்கிரமா யாரும் யூஎஸ்க்கு போகவோ இல்ல அங்க settle ஆகிறதோ பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா கனடா. கனடாவும் பெரும்பாலான இந்தியர்களோட ஒரு சாய்ஸா இருந்தது. இன்ஃபேக்ட் கனடால இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள்ல ரொம்ப அதிகமா இருக்கக்கூடியது இந்தியர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ நம்ம கனடாக்குள்ள போற ப்ராசஸுமே ரொம்பவே டைட்டன் பண்ணிட்டாங்க. அவங்க விசாவை இஷ்யூ பண்றதுலயும் அந்த ரேட்டை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. யாரெல்லாம் கனடாக்குள்ள வரலாம், யாருக்கெல்லாம் ரெசிடென்ஷியல் விசா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதனாலையும் ஒரு இந்தியரா இருக்கிறவங்க அந்த நாட்டுல போய் அந்த நாட்டு குடியுரிமை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கா மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தபடியா ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, அயர்லாந்து மாதிரியான நாடுகள். இந்த நாடுகளுக்குள்ள போறதுக்கு ஓரளவு ஈஸியா இருந்தாலும் கூட மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால இந்த நாடுகளுக்கு போறதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோ காம்படிஷனையும் நீங்க சந்திச்சு அவங்கள ஒருத்தரா ஸ்டாண்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த நாடுகளுக்கும் நீங்க போக முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்க உங்களோட டீனேஜ்ல இருக்கீங்க இல்ல 19-20 வயசுல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாட்டுக்கு படிக்க போகணும் அப்படின்னு யோசிக்கும் போது அங்கேயே settle ஆகிறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா யோசிங்க. அதுக்கேத்த மாதிரியான ஒரு டிகிரியை நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த ஆத்தர் குறிப்பிடுறாரு. இன்னும் காலங்கள் போக போக 10-15 வருஷம் கழிச்சு வெளிநாட்டுல போய் படிக்கிறதோ இல்ல அங்க settle ஆறதோ பணக்காரர்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கிட்டத்தட்ட உங்க கையில ஒரு 45 கோடி 50 கோடி இருந்தா மட்டும்தான் வெளிநாட்டுக்கு நீங்க போய் settle ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல போய் settle ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எவ்வளவு சீக்கிரம் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி என்னென்ன விசா ப்ராசஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் கோ த்ரூ பண்றதுக்கான வழியை கண்டுபிடிங்க அப்படின்னு அந்த போஸ்ட்ல குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ சமீபத்துல redditல ரொம்பவே வைரலான இந்த போஸ்ட்டை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.